லூஸ் தான். சாதக நோட்டை எடுத்துட்டு சோசியர் வீட்டுக்கு போனார்.
கட்டப்பையோடையா?
ஏய், ஓ அடமான வாய்ஸ்ல பேசாதடா மயிறு. இல்லப்பா, எந்த வாய்ஸ் அது? தூரு தூரு கட்டை பிடிங்கி மாடு ஓட தெரிஞ்சடா. அன்பார்த்து
அண்ணே வயிற்று
எங்க அப்பா சாதக நோட்டை எடுத்து சோசியர் வீட்டுக்கு போனார். சோசியர் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டார்.
கட்டப்பையோட.
வயிற்று வலிக்குது.
எங்க அப்பா சோத இருக்கிறடா, என்னையே கிறுக்கு பிடிக்க வச்சுட்டாங்களே. சாதக நோட்டை எடுத்து கொண்டு போய் சோசியர்கிட்ட போய் காமிச்சார். சோசியர் எங்க அப்பாட்ட அவர் சாதகம் சரியில்லை நீட்டிட்டார். எதுக்கு மேல
அம்மா என்னால முடியலையே.
சரின்னு எங்கள் அப்பா சாதக நோட்டை கொடுத்தவொடனே சோசியர் எங்கள் அப்பாவை தலைமசத்தை பிடிச்சி ரெண்டாயிரம் விட்டேன்.
என்ன அப்பா அரைஞ்சா
எடுத்துகிட்டு போனது சாதக நோட்டு கிடையாது, நாங்கள் படித்த ஒன்றாவது பாட புஸ்தகம்.
வேற என்ன நோட்டுனே?
திருப்பி அப்பா ஓட்டமாக ஓடியாந்தவர் ஊட கிணறு வசனம் மறந்துருச்சு, கொஞ்சம் யோசிச்சு. ஓட்டமாக ஓடியாந்த நம்ம அப்பா ஒன்றுக்கு இருக்கும்போது ஓனையம் கிடச்சிருச்சுப்பா.
அடங்கப்பா,
ஏப்பா கதர்லையா?
ஏன் லைட் அடிச்சு பார்த்துட்டு வா, இருடா தெரியாம தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆளே
மறுபடியும் சாதாரண நோட்டை எடுத்து சோசியர் வீட்டில் போய் சோசியர்கிட்ட கொடுத்தார். சோசியர் அப்பா அப்பாவை ஓடுனாலும் ஓடிடுவேன்னு மிளகாத்தூளை கண்ணில் அள்ளி போட்டு எட்டாயிரம் விட்டேன் அப்பா.
எதுக்கு நீ அடிச்சாரு ஜோசியர்?
அவன் கொண்டு போனது நம்ம காது ஒத்து மொய் நோட்டு. மணியண்டா
அண்ணே
உங்ககிட்ட வெக்க விட்டு நீ தம்பியாக இருந்தாலும் அண்ணே ஒரு உதவி கேட்குறேன்.
கேளுங்கண்ணே.
செகனட்டில் எதுவும் பொம்பளை வச்சிருக்கியா? ரெண்டு விளத்தாயி மூணு விளத்தாயி ப்ரோ.
இல்லைண்ணே, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பழகிட்டா.
அப்போ லேசா குனி.
இல்லைண்ணே,
இல்லை இல்லை
எங்கள் சித்தப்பார் பொண்ணு ஒன்று இருக்கு.
சரி.
என் தங்கச்சி அமெரிக்காவில் படிச்சுக்கிட்டு இருக்கு.
அம் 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 அமெரிக்கா.
ம் தங்கச்சி அமெரிக்கா.
ஆடா ஆடா ஆடா, அந்த ஊருக்கு வந்த நேரம் அமெரிக்கா பொண்ணு எனக்கு கிடைக்க போகுது மச்சான்.
மச்சான்
முறையை மாற்றிக்கிடுவோம். வேற என்ன போதை இறங்கலடா, இத்தனை கூட குடியை கெடுக்க போறியோ.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
அவ்வளோ அழகா இருக்கு மச்சான்.
அப்போ நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியதானே?
ஏ அது என் தங்கச்சிடா.
சரி சரி,
ஹிந்தி நடிகை சில்பா சட்டி மாதிரியே இருக்கும்
முத சொந்த சட்டியை போட சொல்லுங்கடா. ஏன்டா ஒரு சிலிப்பா சட்டி மாதிரி இருக்கும், கிளியான் சட்டி மாதிரி இருக்கும் என்னை போட்டு.
மச்சான். தங்கச்சியை பாருங்க, நீங்க சட்டி போட சி,
சட்டி சிலுப்பா சட்டிடா.
என் தங்கச்சி சில்
நல்ல வேளை திருப்பா சட்டின்னு சொல்லாம போனேன். மானாமதுரை பக்கம் இருக்கு.
சில்பா சட்டியை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாளை மறுநாள் அங்கிட்டே நாடகமா இது.
இந்த போய் கூட்டு வரட்டுமா மச்சான்? கூட்டு வந்து மச்சான்.
மச்சான் உன் தங்கச்சியை நீங்கள் கூப்பிட்டு வந்து எனக்கு மச்சான், உன் தங்கச்சிக்கு நகை நகை போடுற அளவுக்கு நான் ஏழை பையன் மச்சான். என்னை ஏற்றுக்கிறீங்களா? உங்கள் தங்கச்சி அழகுன்னு வேற சொல்றீங்க. உங்கள் மண்டையே கரண்ட் அடிச்சது.
மச்சான் உங்க மனசுக்கு என் தங்கச்சியை நான் தரேங்க.
முத எந்திரிச்சு போ, சேர விட்டு நகல முடியாமல் திருறாம மச்சான். பீரோவில் துணி எடுங்க மச்சான். ஒரு மீட்ரு உள்ள போயிருச்சே மச்சான். இவனே இப்படி இருக்கானே, தூருக்கட்டை உடைக்கிறே மாதிரி. இவன் தங்கச்சி என்ன லட்சத்தில் இருக்குமோ?
மொழு மொழுன்னு கிடக்கும் போல போ.
முத்துராசா, இந்த முத்துராசா முத்துராசா ஊருக்கு வந்ததுக்கு நான் என்ன ஊரு ஜனமே சிரிக்குதே. என் பொண்டாட்டி அழகு தேவதை, அவளுக்காக நான் ஆயிரம் கண்ணு பானை எடுப்பேன். ரெண்டு கையில ரெண்டு தீ தீச்சட்டி, கம்பு கூட்டில் வேலு குத்தி அந்த ஆத்தாவுக்கு நான் செலுத்து.
என் மச்சானுக்கு ஆனந்த கண்ணீர் ஊத்துது
இப்படி அழகு மச்சான்.
மச்சான்.
இந்த கையை கணியே பார்த்துருக்கனே மச்சான், நட்டுவாக்களி கை மாதிரி இருக்கே. எதுவும் குழி தோண்டி என்னை எரிக்க பார்க்குறியா?
இல் இருமா மூடு வருது.
என்ன குடும்பம், பிறைத்தினி பையன் குடும்பம், அவங்களே புழைக்கிறாங்க.
இல்லை நானும் என் தங்கச்சி அவ்வளோ அன்பா இருப்போம்
அப்போ ட்ரையல் பார்த்துட்டுதே வண்டியை நம்ம கொடுப்பாங்களோ? அப்போ செகநட்டு வண்டியாக தாண்டா இருக்கும். போக்கடா மச்சான்.
மச்சான்.
உன் தங்கச்சி சாரீரத்தை நான் பார்க்கணும், குரல் வளர்த்து கொஞ்சம் அடமா வாகடா எடா கண்டாளி மனே. உங்கள் தங்கச்சி வாய்ஸ் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன், பேச சொல்லுங்க. அந்த குரலை பார்த்தாவது நான் அமெரிக்கா போகிற ப்ரோக்ராமை கட் பண்ணிக்கிறேன்.
அண்ணா.
இரு இரு இருங்கடா. நூற்றி எட்டுக்கு போன அடிக்கிற ஒரு மாதிரியா எனக்கு படபடன்னு வருது. நல்ல குரலாக இருக்குது. அண்ணா கந்தர்வ கோட்டையில் முந்திரி பருப்பு ஊற்றவும் போல படித்தேன். அண்ணா ஒரு பாக்கெட் வாங்கிக்கங்கண்ணா அண்ணா.
நைஸா அது ஒன்று சொல்லுங்க. அதே அடம்டா.
பேச பயமா இருக்கணும்.
என்னடா சவு சவுக்கா திண்டவன் போல மாதிரி.
இதுக்கு தான் கொக்கோ கோலா குடிக்காத குடிக்காதன்னே. பனி டயத்துக்குமோ தொண்டை கட்டிக்கிச்சு.
பாட்டு பாடுவாங்களா?
ஆ நல்லா பாடு மச்சான்,
ஏன்னா பாட சொல்லும்போது எங்களை விவசாயம் நல்லா அதிகம். அதில் விட்டுக்கிட்டு உங்கள் பொம்பளை அடிச்சுக்கிட்டு அதை விட்டுக்கிட்டு பாட பாட விடுவேன். பாட சொல்லுங்க மச்சான்.
நல்லா பாடுறான்
கருகுன பயிர் தலையணும் அந்த மாதிரி பாட சொல்லுங்க மச்சான்.
நெஞ்சம் மறப்பதில்லை,
என்னடா இளங்குடி ஓடுற செம்புரியா.
கொஞ்சம் கிடப்பதில்லை,
சோசியர் சொன்னது என் கரகம் எப்படி நீ விடும்?
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
குறுக்கு சிறுத்தவளே கொஞ்சம் குங்குமத்தை கலந்தவளே, நீ மந்த சுச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசோத்தாயே.
மஞ்சத்தொட்டு பூசையில் குஞ்சத்தொட்டு பூசு தாயே.
மச்சான். என் தங்கச்சி சில்பா சட்டி எப்படி இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க மச்சான், மூச்சு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கடா. இது பேர் என்னடா சொன்ன?
சில்பா சட்டி.
அது இருங்க இருங்க இருங்கடா, டபட்டன்னு வருதே. எங்க
அண்ணா, my name is கணவன்.
தங்கச்சி
My
MKR Radhakrishnan.
ஓ
அண்ணா,
என்னைய என்னைய பிடிக்கலையும் சொல்லிடாதீங்க மேடம்.
ஐயோ தொடர வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க அண்ணா.
தங்கச்சி,
எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை.
இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
உனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையா அண்ணா?
ஏண்டா தங்கம்?
இப்படி ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க பாக்குறியே, எப்படி தாங்குவேன்? எப்படியாவது என்னை கடத்தி விடும்னு நினைக்கிறியா நீ? இந்த ஊர் உலகத்துல ஒரு நல்ல மாப்பிள்ளை, எனக்கு ஏத்த மாப்பிள்ளை கிடைக்கலையா?
மேடம் கம்கி.
இந்த இப்பயே கம்முக்கு ஏறு போட பாக்குறாரு.
இதுல
ஐயோ தொடாதீங்களே.
யாரு கிளி யாரு குரங்கு? யோ யோ என்ன
My name is கிளி.
என்னடா கரையாமுத்து, என்னடா அதை வச்சு என்னடா வச்சு தொலைச்சிருக்கீங்க? கையை வைக்கும் போது கப்பு தாடா. என்ன உள்ள எடி எடிக்கி வச்சிருக்காங்கடா.
எலி பொரியா?
பேர் என்ன?
சில்பா சட்டி சட்டி போடலாம், அது சில்பா சட்டி தொடுற விடையில வச்சுக்கிற கூடாது.
இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு யாருக்குமே பொண்டாட்டி ஆசைன்னு வரவே வராது.
தங்கச்சி, நீ அமெரிக்காவில் நிறையா படிச்சு கற்றுக்கிட்ட.
இந்த
இந்த அமெரிக்கா முத்தம்னா அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்டா. என் மச்சானுக்கு உதட்டோட உதட ஒரு முத்தம் கொடு.
இல்லை மச்சான், ஒரு லட்ச ரூபா கூட கைமாத்தாரேன், அது வேணாம் மச்சான்.
அண்ணே உனக்கு கொடுத்த மாதிரி கொடு.
மச்சான் மச்சான் காரை வச்சு காரை கூட எழுதி தரேன் மச்சான், வேணாம் மச்சான்.
இல்லை, நான் பார்த்துட்டு ஜீவ சமாதி அடைஞ்சேன்.
அது வந்து அந்த பல்லுக்கு அதுக்கும் எட்டு தையல் என்னால் போட முடியாது மச்சான்.
அண்ணே உனக்கு கொடுத்த மாதிரி கொடுக்கவா?
ஆஸ்பத்திரியில் இந்நேரத்தில் ஆள் இருக்க மாட்டான் மச்சான், கொண்டு விடாதியே.
தங்கச்சியை நான் பிடிச்சிக்கிறேன்.
கொண்டே விடுவேன். ஏய் ஐயா, இந்த முட்டைக்கோசை பிடிங்கய்யா. செல்பா, ஐயோ, இந்த மேலே நான் சாப்பிடும்போது ஒமட்டுமாடா. இது முகரை
வா வா வாத்தியாரே வா.
என்னத்தை வச்சிருக்குது, மிதக்குதே, மிதப்பு கட்டையா. ஜெயபிரியா இங்கே வா.
மச்சான பார்த்தீங்களா?
ஏ மூடு. என்னுடைய மனைவி இளையதாரம்.
நான் தான் நான் தான் நான் தான்
ஜெயா, உன்னை நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து உனக்கு நான் எந்த துரோகமே செய்யலை.
துரோகம் செய்யலையா?
நீ ஊருக்குள்ளே போகும்போது எம்கேஆர் மனைவி இளையவடியா இளையவடியான்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
இளையவடியா?
ஆமாம், கருத்தவடியா.
யார் எப்படி சிரிக்கிறது? அது மூஞ்சியும் முகரையும் பாருங்க, முகரைய. என்னடி ஓனாக்கு புள்ள பத்த மாதிரி இருக்க.
நான் வா மூஞ்சிய காண்டு என் மூஞ்சி ரொம்ப போச்சு. மூஞ்சிய பத்தி யாரு யாரு நான் போய்
இது என்னது இது? ஏங்க நீங்க வரையில வண்டியில வரல ஏதோ ஒரு மிருகம் சொன்னீங்களா, அது என்ன?
நல்லா கண்ணாடிய பாரு.
இருடி இருடி ஒரு நிமிஷம். அந்த அது இருடி, அது பேர் என்ன?
என்ன இரு, என்னடி இரு.
மரநாய். மரநாய் மாதிரி இருக்கடி.
நான் மர நாய், நீ சொறி நாயி.
யாருடி சொல்லினாங்க? யாரு சொல்லினாங்க?
சில்பா,
அவதான்
உங்களுக்குள்ள சண்டை என்னைக்கும் பிரிவு வேண்டாம்.
அவதான் அவதான் சிரிப்பா சிரிக்கிறாளே, அப்புறம் என்ன சிரிப்பா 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 சட்டியா?
சில்பா, சில்பா சட்டி சண்டை வேணாம்.
என்னடா அது? இது என்ன மாமா ட்ரெஸ் இதெல்லாம்? ஐயோ, இது மூஞ்சிய பார்த்தா மூடு வருமா? பொம்பளை ஆசையே வர.
என் மூடு வரலன்னா திறந்துக்கிட்டு வா.
உன்னைய பாக்குற ஆம்பளைக்கு அதோட பொம்பளை ஆசையே வருது போயிரும்.
ஏன்டா என்னைய கொல்ல பாக்குற?
ஏத்தா அத மூடு, எனக்கு படப்படன்னு வருது.
எதை மூடு? ஏன் இஷ்டம், நான் தோ மூடுவேன் திறந்துவேன்.
இது என்னடி வெயிலுக்கு வெயிலுக்கு வந்த வேடை கட்டி மாதிரி இருக்கு.
அடி கர்ப்பம் பிடிச்சவளை என்னடி வச்சிருக்க உள்ளுக்குள்ள?
ஒரு அதுலயே மிதிச்சு புரிவேன்.
ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா
பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு புரியுமா?
இது எங்க இருந்துங்க புடிச்சீங்க? ஏய் இந்த அடிக்கு இருக்க மாட்டேன். என் புருஷனை விட்டு கொடுத்துரு மரியாதையா.
ஏய் மூணு பத்து ரூபாயின்னு வத்து
மரியாதையா பேசு. ஒட்ட முடிச்சு அறுத்து முறை அறுத்து.
ஏன் புருஷன் எனக்கு மட்டும்தான்.
ஏன் புரிஞ்சு எனக்கு தான்.
நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன், என் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேன்.
நான் கல்லானாலும்
உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். போடி மொத.
நோ மடு விட்டு வச்சுனோம்.
மடுவா
கையில ஆணி ஊத்துச்சுன்னா என்ன கேட்க கூடாது.
உள்ள வச்சிருக்கியா அடி? அப்ப சண்டாளத்தனமே அதுக்குள்ள எதையோ வச்சு வச்சு எனக்கு குத்தி தொலையுது. என்ன நான் குடிச்சிட்டேன்.
அதே பம்பர கட்ட.
ஏய் ஏய் பிச்சு புடியா உன்னை ஏன் அப்படிதான் சொல்லியே பாத்துக்க. மாமா அந்த பொம்பளை நம்ம குடும்பத்துக்கு வேணாம் மாமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவ நின்றுக்கிட்டு இருக்கா, நீ மூத்தபடியா
ஐயோ தெய்வமே, எனக்காக பேசுறீங்களே, கொன்றுங்க அந்த பிள்ளை வேணாம் நமக்கு.
வா
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
அவ என்னமோ சொல்றா, என்ன என்ன பிரிங்கிட்டு வருது.
தங்கச்சி ஒன்று சேர்ந்து பார்த்தேன்.
இந்த பிள்ளை எதையோ வச்சிருக்கு மாமா உள்ளுக்குள்ள.
ஏய் தங்கச்சி வருது.
உள்ள ரெண்டு பொறி உருண்டைய காணோம்.
தங்கச்சி
அம்மா
ஏதோ ஏதோ ஏதோ
ஏதோ ஏதோ ஏதோ ஒரு மயக்கம்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு. ஏ இந்தா இந்தா
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்,
கண்ணை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும். நிலவு போலே
படபடக்குது
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது,
நிலவ போலே வள நினைக்க நினைக்க
படபடக்குது சிலு சிலுக்குது.
வள வளக்குது கிரு இருக்குது வள
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும்.
இந்தா இந்தா இங்கே பார்.
மங்களகரமா என்னைக்கு நினைச்சிருக்கணும்.
ஏய் இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
தங்கச்சி
அண்ணா வணக்கம் அண்ணா.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வரப்பு வந்தது.
என்னது
அது என்ன பாட்டு பாடுது?
ஒத்து
அண்ணா? இவங்களை தெரியும், இவங்களை எங்க இருந்து கூட்டி வந்தீங்க?
அதே இந்த ஏற்காடு இருக்குல்ல, ஏற்காடா ஏற்காடியா
இவ இவதான் இவதான் உன் நாத்துனா.
அதே புலம்பிட்டாரு.
நீ நாத்தனா? இவங்க எப்படி
நான் தான் நாத்தனா என்றால் இவர் ஏத்தனார், நீங்க நாத்தனார்.
என்னத்தை ஏத்துனாரு?
பருப்பு மூடை
பருப்பு மூட்டை ஏத்துனா நாத்தனாவா?
செவத்துட்ட போய்
அங்கே
ஐயா, அதுக்கு ரோசம் வந்துருச்சு.
கேக்கும்டா.
அண்ணா, இவங்களை கல்யாணம் பண்ணிருக்கீங்களே, இவங்க எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
இத பார்த்து.
ஏமா செவத்தப்புல நைட் ட்ரெஸ் போட்டாலும் பாக்குற மாதிரி இருக்கு, அது போட்டிருக்கதப்பா.
ஏன்னா இந்த பிள்ளையை கட்டணும்னா பால் பாக்கெட்டு போட வர்றவன் ஒரு இந்த பாக்கெட்டில் ஒரு பா டீ போடுங்க குடிச்சிட்டு போகிறோம்னா அங்கேயே உட்காடுறேன்.
எது இந்த பாக்கெட்லையா?
ஒன்றே கரண்ட் பில்லு குறிக்கிறாள் நூறுரூவா சேர்த்து எழுதிட்டு போயிறாரு.
என்னையா
இந்த பிள்ளையை பார்த்த உடனே இதை கட்டணும்னா நான் ஏற்கனவே விவசாய லோனு அஞ்சு லட்சம் வாங்கி வச்சுருக்கேன்.
சரி,
அந்த லோனுக்காரன் இது வரைக்கும் வரல.
ஏன்
கரண்ட் புல்லு குறிக்கவே இல்லை, எட்டு மாதம் கட்டலை. ஏன்னா வரும்போது இது வந்து
உனக்கு ஈரி பூச்சி எதுவும் கடிக்குதா?
மாமா துணி, மாமா துணி நல்லா இருக்கா?
என்ன சொன்ன? அது முன்னாடி முடிய பாருங்க, கொச்சி நாய்க்கு வாழு மாதிரி.
தங்கச்சி கண்ணங்கருத்துமா பறவை விரட்ட வேண்டும் என்று நம்ம குல வழக்கம்.
ஒரே விரட்டு.
ஆண்கள் வேட்டையாடுவதும் பறவை பெண்கள் திணைக்காவ செய்வதும் தொன்று தொற்று முப்பாட்டங்காலத்திலிருந்து இங்கே திணை விதைத்திருக்கிறார். அப்பா சொன்னார், மகனை வீரத்தேவா அப்படி என்றார்.
ம்
சொல்லுங்கள் தந்தை என்று சொன்னேன்.
சரி.
தங்கச்சியும் தோழி பெண்களை கூட்டிக் கொண்டு நீதான் பாதுகாப்பாக திணைவனத்துக்கு திணைக்காவலுக்கு போக வேண்டும்.
ம்
தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்றுனா விட்டுட்டு போயிடாருன்னு சொன்னார்.
அண்ணான்னு சொன்னா
சொல்லாம ஓடியாரு தங்கச்சி.
சொல்லாம ஓடியாருவியம். ஆலோலம் ஆலோலம்.
எம்மதமும் சம்மதம், நாம் அனைவருமே சகோதரர்கள் என்று நிரூபித்து விட்டாய்.
ஐயோ மச்சான்,
ஏய் என்னப்பா பேனு பாக்குற பொம்பளை மாதிரி உட்கார்ந்து. ஐயோ மாமா, உங்கள்ட்ட இருந்து நூறுரூவா ஆட்டையை போட்டா, நூறுரூவா ஆட்டையை போட்டா வேட்டி எடுத்து.
ஏன் வேட்டி எடுத்து கொடு.
என்னடி கோமண துணியை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடுற? மூஞ்சிய பத்தியவா?
எந்திரடி பற விரட்ட.
ஏன் மூஞ்சி
ஏய் நீ நீ
பாவடை எதுக்குள்ள தூக்குற?
ஏன் மூஞ்சி நீ எதுக்குடி பாக்குற?
ஏண்டி உக்காந்தா எந்திரிக்க மாட்டியா? ஏண்டி முகரே பாரியா,
உக்காந்த எந்திரிக்க முடியல நாத்துனா.
அது அது வேற ஒன்றும் இல்லை, அது மசக்கையா இருக்கு, அதனால அப்படித்தான்.
மாசமா இருக்கியா?
ஆமா
ஏய்
ஐயோ சில்பா, எனக்கு தெரியாம நீ எப்படா மாசமான?
ஐயோ கர்ம பாக்குற மாதிரியா இருக்குது இடுப்பு.
மாசமா இருக்கா?
மாசமா இது குழந்தை பிறந்ததுன்னா எப்படி இருக்கும்?
மாமா அது வைரசத்தை பா
அது ஸ்கேனில் போய் பார்த்தேன், ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு ஸ்கேனை பார்த்துட்டு டாக்டர் சொன்னாங்க, என்னமோ வெள்ளாட்டம் முழுக்க சைஸில் ஒன்று கிடக்கு, அது என்னென்னு அதை மட்டும் அமெரிக்காவுக்கு அனுப்பிவிட்ருக்காங்க.
சரி, என்ன சொன்னாங்க?
பார்த்தா ஆணியா இருக்க போது.
மச்சான் பொறுப்பா இருக்கணும்.
அப்ப இவங்களை பார்த்த டாக்டர் நல்லா இருக்காரா?
வெட்டி இழுத்துருச்சு.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலம். லா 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 லா. அண்ணங்களா நானங்களா.
ஐயோ சில்பா செட்டி.
கரடி தாய்த்து கரடி தாய்த்து.
அந்த பிள்ளை பட்டா பண்ணி ட்ரௌசர் போட்டிருக்கு. என்னடா
தங்கச்சி யாருக்கு ஒரு பக்கம் நின்று வரவேறட்டும்.
மாமா அந்த பிள்ளை உள்ள போட்டிருக்கு.
என்னடா இப்படி இருக்கு? என்ன மிருகம் இது?
நாளைக்கு நாளைக்கு பூரா புதுக்கோட்டை பூரா உன் பேச்சாத்தான் இருக்கும். ஆதனக்கோட்டையில் ராதாகிருஷ்ணன் வந்து என்னன்னு சொல்லி கேட்டா, ஆதனக்கோட்டையில் ராதாகிருஷ்ணன் வந்து என்னன்னு சொல்லி கேட்டா புதுக்கோட்டை தஞ்சாவூர் வரைக்கும் பேசுவாங்க.
ஏன் எவ்வளோ நடிப்பு நடிச்சிருக்கேன்? ஏன் என்ன
ராதாகிருஷ்ணன் வந்து ஆதனக்கோட்டையில் மதுரை புருங்க.
அது வேறு கழுத்தர் பெஞ்ச மசுரை பிடுங்கிற மாதிரி.
மச்சான், என் தங்கச்சி சில்பா சட்டிக்கு வளகாப்பு கோயிலில் வைப்போமா வீட்டில் வைப்போமா?
உரத்த நாடு சுடுகாட்டில் வை.